இன்றைக்கி நம்ம எப்படி ஈஸியாக paneer paratha செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஸ்கூலுக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கெலாம் ஈஸியாகவும் இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். paneer paratha செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக 1/4 டீஸ்பூன் உப்பு, சாஃப்ட்டுக்காக 1/2 டீஸ்பூன் ஆயில் போட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு, சாஃப்டாகவும் இருக்குது. மாவு காயாமல் இருக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் ஆயில் போட்டு மறுபடியும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் மாவு இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. இந்த சாஃப்ட்னஸ் குறையாமல் இருக்கிறதுக்காக ஈரத்துணி போட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது ஸ்டஃபிங்கு. ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் 2 டீஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். அது கூடயே 1/2 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. அதுக்கடுத்தது ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கிற ஒரு பெரிய வெங்காயமும் அது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு அதையும் நல்லா இந்த ஆயிலே வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான சால்ட், 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் கொத்தமல்லி பவுடரும் போட்டு நல்லா இந்த ஆயிலே வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ துருவின பன்னீரும் ஒரு கேரட்டை அதையும் துருவியும் நல்லா இந்த ஆயிலே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ரொம்ப நேரம் வேகணுங்கிறதில்ல, ஒரு நிமிஷம் வெந்தால் போதும். மேலே கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ paratha செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இந்த துணியை எடுத்துடலாம். மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை நல்லா பிசைஞ்சிட்டு தேவையான சைஸில் நம்ம உருண்டையாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ மற்ற மாவையும் இதே மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இப்போ உருண்டைகள்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ திரட்ட ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு மாவு உருண்டை எடுத்துக்கலாம். அதை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னால் கொஞ்சம் மேலே மாவு தூவிக்கலாம். இப்போ நல்லா தூவியாச்சு. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா தேய்க்க ஆரம்பிக்கலாம். தேய்க்கும் போது கொஞ்சம் நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கலாம். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மெல்லிசாக தேய்ச்சாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் ஸ்டஃபிங் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாவு மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு சைடில் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் கீ போட்டுக்கலாம். அப்போ தான் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கீயும் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் சேர்த்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். இப்போ க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஓரத்தில் அந்த ஸ்டஃபிங்லாம் வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக ஓரத்தில் இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்மளோட paratha ரெடி ஆயிடுச்சு.
தோசைக்கல்லும் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதை போட்டுக்கலாம். ஆயில் முதல்ல போட வேண்டாம். இப்போ ஒரு பக்கம் செவந்தோடனே ரெண்டாவது பக்கம் திருப்பி போடுங்க. இப்போ மேலெல்லாம் ஆயில் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் தாராளமாகவே போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வரட்டும். அது வரைக்கும் அடிக்கடி திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், இது ஒரு ஏடு எடுத்தால் அழகாக இதுக்குள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கே தெரியுது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம paratha ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி மொத்தமாகவே ரெடி பண்ணிக்கலாம். இதுவே இந்த paratha மேலே கொஞ்சம் சின்னதாக பட்டர் போட்டிங்க இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாஸு இல்லைன்னா தயிரும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சாஸ் வச்சுருக்கேன். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.